ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாச்சியார் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்டு தோட்டத்தில் கனகாமரம் பறிக்கிறோம். நீங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதுதான். ஒரு 10 செடியோ 20 செடி தான் இருக்குது. நல்லா பூத்துருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். என்னதான் கடையில் வாங்கி பூ வச்சாலும் வீட்டிலையே கனகாமரம் செடி வச்சு வீட்டிலையே பறிக்கிற சந்தோஷம் தனி சந்தோஷம்தான். என் மக பாருங்க, பூ தலையில் வச்சிட்டு இருக்கு பாருங்க.
நம்ம தான் போர் தண்ணி மாத்திருக்கணும்.
அவங்களுக்கு ரொம்ப ஆசை பூ தலையில் வைக்கணும்னு, ஆனால் தலையில் முடியல.
பூராமே குழாய், இவங்களும் குழாய்.
சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
நான் வரும்போது குழாயில தான் பிடிச்சிட்டு வந்தேன்.
அழகாக பூத்துருக்குது செடி, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இவங்க எங்கள் அம்மா, எங்கள் அம்மா தான் பூ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து தான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
புடிச்சுக்குங்க. இப்பயும் மலைசாமி இங்க ஒரு கோழி கணக்கு இங்கிட்டு போய் அந்தால போய் பார்த்துட்டு வர போறாரு. ஏன் நின்னுக்கிட்டு உட்காருங்க.
அம்மா ஒவ்வொரு செடியாக எடுத்துகிட்டே வராங்க பாருங்கள். எல்லாம் பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
தூக்கு அந்த பிள்ளைய.
அப்புறம் இதில் ஒரே ஒரு மல்லிகைப்பூ செடி இருக்குது பாருங்க. அதில் ரெண்டே ரெண்டு பூ பூத்துருக்குது. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரே செடி தான், அதில் எவ்வளோ அழகா மல்லிகைப்பூ பூத்துருக்கு பாருங்க. அதையும் நான் பறிச்சுட்டு அழகா இருக்கு. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இதுலயே மல்லிகைப்பூ பூரா பறிச்சது பூரா இப்ப அம்மா வச்சிருக்காங்க. எவ்வளவு பூ வந்திருக்குன்னு பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட 10 செடி தான் இருக்கும். அதுல எவ்வளவு பூ பூத்திருக்கு பாருங்க. என்னதான் இருந்தாலும் சொந்த செடியில பூவை பறிச்சு வைக்கிறது தனி சந்தோஷம் இருக்கு. பிடிச்சிருந்தா லைக்.